மீனா வந்து வெட்டிங் அனிவர்சரியில் சொல்கிறாங்க, முத்துவை பற்றி சொல்கிறாங்க. கோவப்படுறதெல்லாம் இப்போ தான் இவருக்கு வந்தது, குடிக்கிறது கோவப்படுறது எல்லாமே. இதுக்கு முன்னே சின்ன வயசில் இவர் நல்லவராக தான் இருந்திருக்கிறாரு, அம்மா பாசம் கிடைச்சவராக தான் இருக்கிறாரு. ஆனால் இடையில ஏதோ நடந்திருக்கு, அதனால தான் வந்து எல்லாரும் இவரை வெறுக்கிறாங்க. இவர் குடிக்கவும் ஆரம்பித்தாங்க, கோவப்படவும் ஆரம்பித்தார், அதோட எல்லாரையும் போட்டு அடிக்கிறதுக்கும் ஆரம்பித்தார். இவர் சின்ன வயசில் என்ன நடந்துச்சுன்னு தெரியலை, நானும் இவர்கிட்ட கேட்டு கேட்டு பார்த்துட்டேன், ஆனால் சொல்ல மாட்டேங்கிறார் இவர். இன்னும் என்னை வந்து முழுமையாக இவர் பொண்டாட்டியாக ஏற்றுக்கலை, அதான் நான் நினைக்கிறேன் அப்படிங்கும்போது முத்து சொல்கிறாரு, ஆமாம் ஆமாம், உன்னை முன்னும் முழுமையாக பொண்டாட்டியாக ஏற்றுக்கலை, முக்கா பொண்டாட்டி தான் நீ, ஓகேயா அப்படிங்கிறாரு. இப்போ இதை கேட்டுட்டு விஜயா, அண்ணாமலை, பாட்டி, மனோஜ் எல்லாரும் அப்படியே திகைச்சு போய் நிற்கிறாங்க. ஏன்டா உண்மை என்னாண்டா, முத்துவோட உண்மை என்னங்கிறது இந்த 4 பேருக்கு தான் தெரியும். ஏன்னா மனோஜை வந்து காப்பாற்றுறதுக்கு தான் முத்து வந்து செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சிருக்கிறாரு. அதாவது 25 வருஷமாக தண்டனை அனுபவிச்சிருக்கிறாரு, இன்னும் தண்டனையும் அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனால் விஜயாக்கோ அண்ணாமலைக்கோ மனோஜுக்கோ இன்னும் குற்ற உணர்ச்சியே இல்லை. அண்ணாமலையாவது வந்து அவர் ஏதாவது ஒன்று சொல்லிடணும், அதாவது மீனா கிட்ட சொல்லணும், அவரும் சொல்ல மாட்டேங்கிறாரு. இப்போ மீனா கேட்ட கேள்வியில் எல்லாருமே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மனோஜ் சாப்பிட்றத நிப்பாட்டிட்டு அப்படியே முழிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ உடனே முத்து வந்து சமாளிச்சிட்டாரு. ஓகே மீனா வா வா, இதெல்லாம் அதெல்லாம் எதுக்கு விடு, பழைய கதை அப்படின்றாரு. என்னன்னு சொல்லவே மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறாங்க. இதை பார்த்த ரோஹிணி, இந்த உண்மையை நம்ம கண்டறியணும், ஏன் முத்து இப்படி ஆனார், எதுக்கு ஆனார், எதை இவங்க மறைக்கிறாங்க, இதை நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும். அதாவது நம்ம வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை பெற்ற நம்ம அப்படி இருக்கையில் இந்த முத்துவோட பிரச்சனையை இவங்க மறைக்கிறாங்க, என்ன நடந்துச்சுங்கிறத. அதை நினச்சாதான் நாளைக்கு இவங்களை வச்சு நம்ம மிரட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடந்துச்சுங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க ரோஹிணி. இப்போ ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு அவங்கவுங்க இதுக்கு போகிறாங்க. இப்போ மாடிக்கு போகிறாங்க. மீனா வந்து மாடியில் போய் படுத்துக்க போகிறாங்க. இதை கேட்டுட்டு பாட்டி வந்து சொல்கிறாங்க, அண்ணாமலை கிட்ட பாட்டி சொல்கிறாங்க, அண்ணாமலை இங்கே வா, அதாவது இப்படி ஒரு பிள்ளைய ஒன்றாவும் இன்னொரு பிள்ளைய ஒன்றாவும் பார்க்கக்கூடாது அண்ணாமலை அப்படிங்கும்போது, இல்லைம்மா நான் பார்க்கலம்மா அப்படியெல்லாம், அவன் தான் முத்து வந்து எனக்கு கொடுத்துட்டான் அவன்ற ரூமை அப்படின்னு சொல்லும்போது உடனே விஜயா சொல்லுது, அவங்க படுத்துக்கிட்டா என்ன அப்படிங்கும்போது, இங்கே பாரு விஜயா, உன்னை அடிச்சிருவேன், 3 பேரையும் ஒன்றா பார்க்கணும் விஜயா அப்படின்னு சொல்கிறாங்க. அவள்லாம் வந்து கீழே படுத்திருந்தவ தானே இப்போ மொட்டை மாடியில் படுத்தான்னா எங்கே படுத்தான்னா, அது இருக்கட்டும் விஜயா, புருஷன் பொண்டாட்டிங்கிறது என்னத்துக்கு, குழந்தை பெற்றுக்க வேணாமா, அப்போ பொதுவாக ஹாலில் படுத்திருப்பாங்க அவங்க. உன் மருமக 2 மருமக பெரிய இடத்து பொண்ணு வந்திருக்க ரெண்டும், அதை வந்து ஹாலில் படுத்து புள்ள பக்கம் சொல்லி பார்ப்போம் அப்படிங்கும்போது விஜயா முகம் அப்படியே கருத்து போய் அப்படியே வாயை பொத்திக்கிட்டு வெளியே போய் திட்டிக்கிட்டே இருக்குது. இந்த கிழவி எப்போ ஊருக்கு போகுமோ தெரியலை, நம்மளையே திட்டிக்கிட்டு இருக்கு இந்த கிழவி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. இங்கே அண்ணாமலை கிட்ட பாட்டி கேட்குறாங்க, உனக்கே தோணலை அண்ணாமலை, அவங்க சின்னஞ்சிறுசு மாடிக்கு மொட்டை மாடிக்கு போசார, ஒரு மழை வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, அப்படின்னு கேட்கும்போது, இல்லைம்மா இந்த ரூமுக்கு ஒரு ரெடி பண்ணிடுறேம்மா, ஏதாவது ஒன்று பண்ணணுமா அப்படிங்கிறாரு. என்கிட்ட கொஞ்சம் காசு இருக்குது நான் தர்றேன், நீ பென்ஷன் பணத்தையெல்லாம் எடுக்காத, ஏன்னா நாளை பின்ன உனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைண்டா அது உனக்கு வேணும், அதனால் சேமிப்பு பணத்தையெல்லாம் எடுக்காதே நான் தர்றேங்கிறாங்க. பொழுது விடியுது. எல்லோரும் இந்த ரூமை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கும்போது எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசுகிறாரு அண்ணாமலை. அப்பா இப்போ எதுக்குப்பா ரூமு, நான் எப்போதும் போல் மாடியில் படுத்துக்கிறப்பா, மீனா கீழே படுத்துக்கட்டும் அப்படிங்கும்போது, ஏய் சும்மா இருடா, எப்போ பார்த்தாலும் முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிறது, இவங்க ரெண்டு பேரும் என்னத்துக்கு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது சுருதி திரு திருன்னு முழிக்குது. என்ன நடக்குதுன்னே சுருதிக்கு தெரியலை. என்ன பாட்டி சொல்கிறீங்க? இல்லைம்மா நீ சும்மா இருமா அப்படிங்கிறாங்க. ரோஹிணியும் வந்து நிற்கிது. ஒவ்வொரு வாரமும் என்ன பண்ணுறீங்க ரோஹிணி, நீ ஒரு வாரம் ஹாலில் படுத்துக்க, ஒரு வாரம் முத்து ரூமில் படுத்துக்கட்டும், சுருதி நீ ஒரு வாரம் ஹாலில் படுத்துக்க, ஒரு வாரம் ரோஹிணி உங்கள் ரூமில் தங்கிக்கிட்டோம். இப்படி 3 பேரும் ஷேர் பண்ணிக்கிங்க. ரூமை வந்து 3 பேரும் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் இந்த குடும்பம் தலைச்சி நிற்கும். இப்படி ஒருத்த போய் மொட்டை மாடியில் படுக்கிறது, ஒருத்த ஹாலில் படுக்கிறது, இது நல்லாவா இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கு சுருதி சொல்கிறாங்க, எனக்கு ஓகே பாட்டி, நான் எங்கே வேணாலும் படுத்துக்குவேன், நான் டென்ட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லவும் எல்லோரும் சிரிக்கிறாங்க. பாட்டியும் சேர்ந்து சிரிக்கிறாங்க. சுருதி நீ இன்னும் சின்ன பொண்ணாகவே இருக்கிற அப்படிங்கிறாங்க. எனக்கு ஓகே தான் பாட்டி, நான் வந்து பெரிய இடத்து பொண்ணு, நான் பணக்கார வீட்டு பொண்ணு, அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். எனக்கு வந்து மீனா வந்து ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப வேண்டியப்பட்டவங்க, எனக்கு சிஸ்டர் மாதிரி மீனா. என்னை வந்து கல்யாணம் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்ததே அவங்க தான். அதுக்காக அவங்க மீனா மேலேயே ரொம்ப கோவமாக இருந்தாங்க தெரியுமா பாட்டி அப்படிங்கிறாங்க. மீனா நல்லா இருக்குன்னா நான் எது வேணாலும் செய்வேன் பாட்டி அப்படிங்கிறாங்க. சரிம்மா சரிம்மா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டுட்டு விஜயாட முகம் அப்படியே இப்படி இப்படி திருப்புது. ஏ சுருதி சும்மா இரு அப்படிங்குது. ஏன் ஆண்டி என்னைய சும்மா இருங்கிறீங்க நீங்கள்? நான் உண்மையை தானே சொல்கிறேன், மீனாவால் தானே நான் இங்கே வந்தேன். நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணோம், சரி இருக்கட்டும், ஆனால் இங்கே வந்ததுக்கு காரணம் மீனா தானே. நீங்கள்லாம் வந்து எங்கள் அம்மா கிட்டே பேசலையே, மீனா தான் எங்கள் அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் பேசி இங்கே வர வச்சாங்க தெரியுமா உங்களுக்கு? வேறு யாரும் ரோஹிணியோ மனோஜோ முத்துவோ யாரும் வரல. இன்னொரு தடவை முத்து வந்து ரெண்டாவது தடவை நான் கோச்சிக்கிட்டு போனப்போ முத்து வந்து என்கிட்ட பேசினார், நீ வந்து வீட்டில் வந்து இருன்னார். அதனால தான் நான் வீட்டுக்கு வந்தேன் தெரியுமா. முத்து ஒன்றும் கெட்டவர் கிடையாது, ஆனால் கெட்டவர் ரூபத்தில் இருக்கிறார் அவர். ஆனால் அவர் மனசு ரொம்ப தங்கமான மனசுங்கும் போது மீனா கேட்டுட்டு அப்படியே நெகிழ்ந்து போகிறாங்க. இதை கேட்டுட்டு ரோஹிணி சொல்லுதா, அப்போ நாங்கள்லாம் கெட்டவங்கன்னு சொல்கிறீங்களா? இல்லை ரோஹிணி, நான் உங்களை கெட்டவங்கன்னு சொல்லலை, என்னை தேடி யாரும் வரல, எனக்கு வந்து எங்கள் அம்மா அப்பாட்ட யாரும் வந்து சப்போர்ட் பண்ணி பேசலை, மீனா தான் வந்து பேசுனாங்க எங்கள் அப்பா அம்மாட்ட, தெரியுமா உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. சரி அதெல்லாம் விடுங்க, இப்போ ரூம் கட்டுற பிரச்சனைக்கு வருவோம். அப்பா நீ உன் சொந்த காசெல்லாம் எடுக்காதப்பா அப்படின்னு முத்து சொல்கிறாரு. மனோஜ் சொல்கிறாரு, எங்கிட்டெல்லாம் காசு இல்லைப்பான்ட்டு போயிடுறாரு மனோஜ். அண்ணாமலை நான் கொஞ்சம் காசு தரேன்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லைம்மா ஏதாவது பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி கட்டுவோம்மா ஒரு ரூமை மாடியில் அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா நான் தான் சொன்னேன்ல, 3 பேரும் 3 மாதிரி ஷேர் பண்ணிக்கிட்ட ரூமை, அது வரைக்கும் அவங்க அவங்க சம்பாரித்து ரூமை கட்டிக்கட்டும் மாடியில் அப்படின்னு சொன்னாலும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. இங்கே ரோஹிணி வந்து மனோஜ்கிட்ட சொல்லுது, ஆமாம் ஆமாம் ரூம் ஒன்று தான் குறைச்சல் இவங்களுக்கெல்லாம் அப்படிங்கும்போது இப்போ என்ன பண்ணுறது ரோஹிணி, இருங்க இருங்க பார்ப்போம், பொறுத்து இருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படி.